கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தை எல்லா படைப்பினங்களுக்கும் ஒரு சோதனை களமாகவும் சில நேரங்களில் இன்பத்தை தருகிற களமாகவும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த உலகம் படைக்கப்பட்ட காலம் முதற்கொண்டு இனி நிலை பெறுகிற காலமெல்லாம் இந்த உலகம் இன்பத்தையும் துன்பத்தையும் சரிக்கு சமமாகத்தான் படைப்பினங்களுக்கு அது தந்து கொண்டிருக்கும். இந்த உலகத்தில் வாழுகிற யாரும் எல்லா காலகட்டங்களிலேயும் அவர்கள் இன்பமாய் வாழ்ந்து விடுவதில்லை. அதே போல எல்லோருக்கும் இன்பம் சில காலங்கள் மட்டும் இருந்து விடுவதில்லை. பல நேரங்களில் அல்லாஹ் நீண்ட காலம் இன்பங்களை தருகிறான், சில நேரங்களில் துன்பங்களை தருகிறான். யாருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லாத ஒரு உலக வாழ்க்கை அல்லாஹ் இந்த மனித குலத்திற்கு தந்திருக்கிறான். பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கட்டும், உலகத்தில் மனிதனாய் பிறந்த யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் பாவத்தினுடைய நிழலை கூட பார்த்திராத நபிமார்கள் அவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் அல்லாஹ் சோதனை களத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தான். நபிமார்களும் சோதிக்கப்பட்டார்கள். இன்னமும் சொல்ல போனால் இந்த உலகத்தில் மற்ற எல்லா மனிதர்களை காட்டிலும் அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஷத்துல் பலாஇ அல் அம்பியா. இந்த உலகத்தில் மனிதர்களில் அதிகம் சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர்கள், மிக கடுமையாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். அன சய்யிதுல் அம்பியா. எனவே சோதனை என்பது எல்லோருக்கும் பொதுவானது. நல்லவர்களாக இருந்தால் அவர்களுக்கு சோதனை இல்லை, தீயவர்களாக இருந்தால் அவர்களுக்கு மட்டுமே சோதனை என்பது ரப்பினுடைய நியதி அல்ல. நல்லவர்களாக இருந்தாலும் அல்லாஹ் சோதிப்பான், கெட்டவர்களாக இருந்தாலும் அல்லாஹ் சோதிப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு நபிமொழியை சொன்னார்கள், இதா ஹப்பல்லாஹு கௌமன் இப்தலாஹும். அல்லாஹ் ஒருவரை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவர்களை அல்லாஹ் சோதிக்க ஆரம்பித்து விடுவான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸில் இப்படி உண்டு, உங்களில் ஒவ்வொருவருக்கும் அவருடைய ஈமானை பொறுத்து சோதிக்கப்படுகிறார்கள். இந்த உலகத்தில் அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள்.
அதற்கு பின்னால் வலிமார்கள், அதற்கு பின்னால் சிறந்தவர்கள், அதற்கு பின்னால் அவர்களை விட கொஞ்சம் சிறப்பில் குறைந்தவர்கள், இப்படி அடுத்தடுத்து அவர்களுடைய தரத்தை கவனித்து அல்லாஹ் அவர்களை சோதிக்கிறான். ஒரு மனிதன் அவனுடைய ஈமான் எந்த அளவிற்கு உறுதியாக இருக்கிறதோ, ஒரு மனிதனுடைய ஈமான் எந்த அளவிற்கு உயர்ந்த தரஜாவில் இருக்கிறதோ, அந்த அளவிற்கு அவன் கடுமையாக சோதிக்கப்படுவான். ஒருவருடைய ஈமானுடைய விஷயத்தில் பலகீனமானவராக இருந்தார் என்று சொன்னால், அவருடைய ஈமான் பலகீனமான ஈமானாக, தரம் குறைந்த ஈமானாக இருக்கிறது என்று சொன்னால், அவர் அதற்கு ஏற்றால் போல் குறைந்ததாக சோதிக்கப்படுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வதின் மூலம், சோதனை என்பது அல்லாஹ் இந்த மனித சமூகத்திற்கு அவன் ஒரு நியதியாக, அவன் எழுதி வைத்த ஒரு சட்டமாக அல்லாஹ் இந்த மனித சமூகத்திலே அதை சுற்ற வைக்கிறான். எல்லோருக்கும் இன்பம் நிரந்தரமாக இருப்பதும் இல்லை, துன்பம் நிரந்தரமாக இருப்பதும் இல்லை. சில நேரங்களில் அல்லாஹ் இன்பங்களை தருகிறான், சில நேரங்களில் அதை மறக்கடிக்கக்கூடிய துன்பத்தில் அல்லாஹ் ஆழ்த்தி விடுகிறான். சில நேரங்களில் அல்லாஹ் துன்பத்தில் தொழலச் செய்கிறான். அதற்கு பின்னால் அந்த துன்பத்தை மறக்கடிக்கக்கூடிய இன்பத்தை அல்லாஹ் சில காலம் அவனுக்கு தந்து விடுகிறான். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், உங்களில் ஒருவரை அல்லாஹ் நேசிக்க ஆரம்பித்து விட்டால், உங்கள் ஒருவரை அல்லாஹ் விரும்ப ஆரம்பித்து விட்டால் உங்களை அவன் சோதிக்க ஆரம்பித்து விடுவான் என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வார்த்தையில் சோதனை என்பது இந்த மனித சமூகத்திற்கான தண்டனை அல்ல, சிரமங்களும் கஷ்டங்களும் இந்த உம்மத்திற்கான தண்டனை அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அது உம்மத்திற்கான பரிகாரம் என்று சொன்னார்கள், பாவத்திற்கான பரிகாரம் என்று சொன்னார்கள், சுவனத்திலே உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி தருகிற படிக்கட்டுகள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே சோதனைகளை பார்த்து மற்றவர்கள் கவலைப்படலாம், அதற்காக புலம்பலாம். ஆனால் ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்த போதிலும் அவன் புலம்ப மாட்டான் என்பது பெருமானாருடைய வழிகாட்டுதல். உலகத்தினுடைய வரலாறுகளை எடுத்து பார்க்கிறோம். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்ட ஒரு முஃமினை தவிர்த்து, இந்த சமூகத்தை தவிர்த்து உலகத்தில் வேறு எந்த சமூகமும் தனக்கு ஏற்படுகிற சிரமங்களை சாதாரணமாக கடந்து விடுவதில்லை. அவர்கள் வணங்குகிற தெய்வத்தை அவர்கள் குற்றம் சொல்லுகிறார்கள், தேவைப்பட்டால் உடைத்தெறிகிறார்கள், அவர்கள் வணங்குகிற தெய்வத்தையே நிந்திக்கிறார்கள்.
ஆனால் உலக வரலாற்றில் எவ்வளவு பெரிய சோதனைகள் ஏற்பட்டாலும் கூட என் ரப்பினுடைய நாட்டம் என்று கடந்து விடுவது இந்த சமூகம் மட்டும்தான். ஏனென்று சொன்னால் சோதனைகள் அல்லாஹ்வினுடைய மஹப்பத்திற்கான அடையாளம். அது ஒரு முஃமின் சோதிக்கப்படுகிறான் என்று சொன்னால் சோதனைகளுடைய வடிவங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அல்லாஹ் சில நபர்களுக்கு வறுமையை கொண்டு சோதிக்கிறான், சில பேரை அல்லாஹ் பொருளாதாரத்தை கொண்டு சோதிக்கிறான், சில பேருக்கு கடன் கஷ்டங்களை கொண்டு சோதிக்கிறான், சில பேருக்கு காயங்களை கொண்டு சோதிக்கிறான், சில பேரை மௌத்தை கொண்டு சோதிக்கிறான், சில பேரை திடீர் மரணத்தை கொண்டு சோதிக்கிறான், சில பேரை அதிகாரிகளை கொண்டு சோதிக்கிறான். சோதனைகளுடைய வடிவங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த சோதனைகள் ரப்பினுடைய மஹப்பத்தின் அடையாளம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால ஒரு முஃமின் எந்த காலத்திலேயும் சோதனைகளை பார்த்து துவண்டு விடக்கூடாது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருந்த ஒரு சபையில் பெருமானாருக்கு இறைவசனம் இறங்குகிறது. வமை யஅமல் சூஅன் யுஜ்ஸ பிஹி, உங்களில் யாராவது பாவம் செய்தால், தவறு செய்தால் அதற்கான கூலி அவருக்கு நிச்சயம் கொடுக்கப்படும் என்கிற இறைவசனம் இறக்கப்பட்ட போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்தார்கள். நாயகமே, நாயகமே, ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம், ஒரு மனிதன் எப்படி பாவம் செய்யாமல் இருக்க முடியும்? இப்படி நாங்க செய்யற பாவத்துக்கெல்லாம் ரப்பு எங்களுக்கு கூலி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான், தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னா நாங்க எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் நாயகமே என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரே, கவலைப்படாதீர்கள். ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் செய்கிற பாவத்திற்கு அவன் இந்த துன்யாவிலேயே விரைவில் தண்டனை வழங்கப்பட்டு விடுகிறான். ஒரு முஃமினுக்கு அதற்கான கூலியை ஏதோ ஒரு சோதனையின் வடிவில் அல்லாஹ் இந்த உலகத்திலேயே அதை கொடுத்து விடுவதற்கு முயற்சி செய்கிறான். ஆனால் ஒரு காஃபிருக்கு, ஒரு முஸ்லீம் அல்லாத நபருக்குத்தான் அல்லாஹ் அந்த தண்டனைகளை கியாமத்து நாள் வரைக்கும் தள்ளி வைக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோதுதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாந்தமடைந்தார்கள். இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படுகிற எந்த ஒரு சோதனையும் நாம செய்த பாவத்திற்கான பரிகாரமாய் அமையும். அந்த பாவத்தை அல்லாஹ் அந்த சோதனையின் வாயிலாக அல்லாஹ் மன்னித்து விடலாம். அல்லது சொர்க்கத்திலே உயர்ந்த தரஜாக்களை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழியாக, ஒரு படிக்கட்டாக அல்லாஹ் அந்த சோதனைகளை ஆக்கலாம். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள், ஒரு மனிதர் ரொம்ப இஹ்லாஸான முறையில் இபாதத்து செய்து கொண்டிருந்தார், நல்ல தொழுதுட்டு இருந்தார், அல்லாஹ்வை வணங்கிட்டு இருந்தார். அவருடைய அந்த வணக்கத்தை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த மனிதருக்காக ரப்பிடத்திலே துஆ செய்தார்கள். ரப்பே, எப்படி உன்னை வணங்குகிறார், எவ்வளவு அழகாக உன்னை துதிக்கின்றார், உன்னை இபாதத்து செய்கிறார், இவருக்கு நிச்சயமாக நீ சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்று துஆ செய்த போது சில நேரங்களில் சில மணிகள் கழித்து அந்த வணங்கி கொண்டிருந்த மனிதரை ஒரு காட்டு விலங்கு வந்து அடித்து சாப்பிட்டு விடுகிறது, கொன்று விடுகிறது. இதை பார்த்த ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ரப்பிடத்தில் மீண்டும் பேசினார்கள். அல்லாஹ் சொன்னான், என்னுடைய அடியானுக்கு சொர்க்கத்தை தர வேண்டும் என்று நீங்கள் துஆ செய்தீர்கள், நானும் அவனுக்கு சொர்க்கத்தை தர வேண்டும் என்று நாடியிருந்தேன். ஆனால் அதற்கான அமல் அவனிடத்தில் இல்லை, சொர்க்கத்திற்கு செல்வதற்கான தகுதி அவனிடத்தில் இல்லாமல் இருந்தது. எனவே இப்படி ஒரு சிரமத்தை அவனுக்கு கொடுத்து நான் அவனை சொர்க்கத்தில் சேர்த்து விட்டேன் என்று ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன வார்த்தை, இந்த உலகத்தில் நாம் சந்திக்கிற எந்த ஒரு பிரச்சனையும் ரப்பினுடைய மஹப்பத்தின் வெளிப்பாடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஃமினுக்கு ஏற்படுகிற எந்த ஒரு சின்ன சிரமமும் அல்லாஹ் அதை கொண்டு ஒரு பாவத்தை அவனுக்கு மன்னிக்கிறான், மன்னிப்பை அல்லாஹ் அவனுக்கு வழங்குகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தடுத்து தொடர்ந்து அடுக்குவார்கள். ஒரு முஃமினுக்கு ஏற்படுகிற காய்ச்சல், காய்ந்த மரத்திலிருந்து இலைகள் உதிர்ந்து விடுவதை போல் காய்ச்சல் ஏற்பட்ட ஒரு முஃமினிடமிருந்து பாவங்கள் உதிர்ந்து விடுகிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிற காய்ச்சல், ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிற துக்கம், அது ஏதாவது ஒரு காரணத்தினால் இருக்கலாம். நிறைய கடன் கஷ்டம், கடன்காரன் கட்டாயப்படுத்துறான், நிர்பந்தப்படுத்துறான், தொல்லை பண்றான், அதனால ஏற்படக்கூடிய சிரமமாகவே இருக்கட்டும். பெருமானார் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஏற்படுகிற கவலை, ஏதோ ஒரு மன கஷ்டம், அவனுக்கு ஏற்படுகிற பிரயாணத்தில் ஏற்படுகிற களைப்பு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏதோ தன்னுடைய தேவை, ஒரு ஊருக்கு போறோம், டிராவல் பண்ணி போறோம், போகக்கூடிய சமயத்தில் நமக்கு ஏற்படுகிற அந்த டயர்ட்னஸ், அந்த களைப்பு, பெருமானார் சொன்னார்கள், ஒரு முஃமினுக்கு ஏற்படுகிற அந்த சோர்வுக்கும் அல்லாஹ் அவனுடைய பாவத்தை மன்னிக்கிறான் என்றார்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, எனவே சோதனைகள் என்பது ரப்பினுடைய ஒரு தண்டனையாக நாம் அதை கருதாமல் அல்லாஹ்வினுடைய மஹப்பத்தாக, அவனுடைய காதலின் வெளிப்பாடாகத்தான் இந்த உம்மத்து அதை எதிர்கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்துவார்கள். சோதனைகளை காணாமல், சோதனைகளை அடைந்து கொள்ளாமல், சோதனைகளை சந்திக்காமல் சொர்க்கத்தை அடைஞ்சிக்க முடியாது. அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான், அம் ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னத வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வ யஅலமஸ் ஸாபிரீன். உங்களில் யார் யாரெல்லாம் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி போர் செய்து தங்களுடைய உடலையும் உயிரையும் இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்யக்கூடியவர்கள் என்பதை இந்த உம்மத்திற்கு காட்டாமலேயே சொர்க்கத்துக்கு போயிடலாம் நினைக்கிறீங்களா?
உங்களுக்கு ஏற்படுகிற சிரமங்களில் நீங்கள் பொறுத்து கொள்ளக்கூடியவர்கள் உங்களில் யார் என்பதை இந்த உம்மத்திற்கு நான் வெளிப்படுத்தாமலேயே நீங்கள் சொர்க்கத்திற்கு போய்விட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இன்னொரு இடத்தில் அல்லாஹ் கேட்கிறான், அம் ஹசிபத்தும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன வலம்மா யஅதிக்கும் மஸலுல்லதீன ஹலூ மின் கப்லிக்கும் மஸ்தத்துஹுமல் பஅஸாஉ வல்லர்ராஉ வஸுல்ஸுலு ஹத்தா யகூலர் ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் நபிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், பெரும் பெரும் சமூகத்தவர்கள், அவர்களுக்கு ஏற்பட்ட சிரமங்களும் கஷ்டங்களும் சோதனைகளும் அவைகளை நீங்கள் சந்திக்காமலேயே நீங்க சொர்க்கத்துக்கு போயிடலாம் நினைக்கிறீங்களான்னு நல்லா கேட்கிறான். அவர்கள் எப்பாடுபட்டார்கள், அதற்காக என்ன தியாகம் செய்தார்கள். தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஹத்தா யகூலர் ரசூல் வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். அந்த சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட சில ரசூல்மார்கள் இப்படி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள், ரப்பே உன்னுடைய உதவி என்றைக்குத்தான் வரும் என்று அவர்கள் கேட்கக்கூடிய அளவிற்கு. அந்த ரசூல்மார்களும் ஈமான் கொண்டவர்களும் ரப்பே உன்னுடைய உதவி எங்களுக்கு எப்பொழுது வந்து சேரும் என்று அவர்கள் புலம்புகிற அளவிற்கு அவர்களை நாம் சோதித்தோம். அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அவர்களுக்கு நாம் சொன்னோம், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி இதோ மிக நெருக்கத்தில் இருக்கிறது என்று நாம் அவர்களுக்கு வஹி அறிவித்தோம் என்கிற செய்தியும் அல்லாஹ் சொல்லுகிறான். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களை, நமக்கு ஏற்படுகிற சோதனைகளையும் நாம் அப்படித்தான் பார்க்க வேண்டும். சோதனைகள் சுவனத்திற்கு செல்வதற்கான பாதை அது. சோதனைகளை ஒருவன் சந்திக்காமல் எந்த காலகட்டத்திலேயும் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட அவனால் நுகர முடியாது. ஒரு சஹாபி பெருமானாரிடத்திலே அமர்ந்து பேசி கொண்டிருந்த போது ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, உங்களுக்கு காய்ச்சல் வந்திருக்கான்னு கேட்டாங்க. அந்த சஹாபி கேட்டார், காய்ச்சலா அப்படின்னா என்ன யார சொல்லலாம், அப்படின்னா என்ன யார சொல்லலாம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய உடலின் சதைக்கும் எலும்புக்கும் இடையில் ஏற்படுகிற ஒரு விதமான ஒரு சூடு, அது உனக்கு வந்ததில்லையான்னு கேட்டாங்க. இல்லை யார சொல்லலாம், அப்படிலாம் இது வரைக்கும் நான் அனுபவிச்சதில்லை. என்னைக்காவது தலைவலி ஏதாவது வந்திருக்குதா உனக்கு? இல்லை யார சொல்லலாம். தலைவலின்னா என்ன? அது உன்னுடைய தலையிலே மூளையிலே இருக்கக்கூடிய நரம்புகளில் ஏற்படுகிற ஒரு சில மாற்றத்தினால் ஏற்படுகிற வலி வந்திருக்கா? இல்லை யார சொல்லலாம், அப்படி எதுவும் எனக்கு வந்ததில்லை. ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹாபாக்களை அழைத்து சொன்னார்கள், உங்களில் யாருக்காவது நரகவாதியை பார்க்க வேண்டும் என்றிருந்தால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸினுடைய விளக்கம் என்னன்னு சொன்னா, நோய் வராதவன் நரகவாசின்னு அர்த்தம் அல்ல, அப்படி கருத்து எடுத்துக்கூடாது.
நோய் இல்லாதவனுக்கு, காய்ச்சல் வராதவன் சொர்க்கத்துக்கு போக முடியாது, நரகத்துக்கு தான் போகணும்னு அர்த்தம் அல்ல. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த அளவிற்கு ஒரு குறைந்த சோதனையை உனக்கு தந்து கூட உன்னை அல்லாஹ் மன்னிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்ல வர்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் யாரையும் மன்னிக்க வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டானோ அவர்களுக்கு இந்த உலகத்தின் எல்லா வாசல்களையும் அல்லாஹ் திறந்து வைப்பான். ஆரோக்கியத்தை கொடுப்பான், பொருளாதாரத்தை கொடுப்பான், சந்தோஷங்களை கொடுப்பான், துன்யாவினுடைய எல்லா சொத்து சுகங்களும் அவர்களுக்கு வந்து சேரும். பெரும்பாலும் அவர்கள் சோதனைகளை சந்தித்திருக்க மாட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை குறித்துத்தான் சொன்னார்கள், உங்களில் ஒருவரை அல்லாஹ் மன்னிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டால் இந்த குறைந்தபட்ச சிரமத்தை கூட அல்லாஹ் அவனுக்கு கொடுக்க மாட்டான். அப்ப நமக்கு ஏற்படுகிற ஒரு காய்ச்சல், ஒரு நோய், அல்லாஹ் அதனின் வாயிலாக சுவனத்தை நமக்கு வாஜிபாக்குகிறான். அல்லாஹ் நமக்கு பாவத்தை மன்னிக்கிறான். உங்களுடைய காலில் ஏறுகிற ஒரு சின்ன முள், அதை கொண்டு அல்லாஹ் உங்களுடைய ஒரு பாவத்தை மன்னிக்கிறான், ஒரு நன்மையை எழுதுகிறான், ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வதற்குண்டான அந்த வார்த்தையினுடைய பின்னணியில் அல்லாஹ் நம்மை சோதிப்பதற்கான காரணம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சஹாபி பெண்மணி பெருமானாரிடத்தில் வந்தார்கள். யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு கடுமையான நோய் இருக்கிறது, வலிப்பு நோய் இருக்கிறது. தாங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து அந்த நோய் முற்றிலுமாக என்னை விட்டும் நீங்க வேண்டும் என்று துஆ செய்ய வேண்டும் என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, எம்மா நீ சபர் செஞ்சுக்கிட்டா இந்த நோய் உனக்கு நீ மௌத்தா போற வரைக்கும் இருக்கும், நீ சபர் செய்து கொண்டால் இதற்கு பகரமாக உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உனக்கு சொர்க்கம் வேணுமா அல்லது நான் துஆ செய்து இந்த நோயை நான் என்ன செஞ்சிடறேன், அல்லாஹ்ட்ட ஷிஃபா வாங்கி கொடுத்துட்றேன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணி சொன்னாங்க, நாயகமே, நான் சொர்க்கத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகிறேன், இருந்துட்டு போட்டு இந்த நோய், ஆனால் எனக்கு வலிப்பு ஏற்படுகிற போது என்னுடைய ஆடைகள் விலகி விடுகிறது, என்னுடைய மறைக்கப்பட வேண்டிய பகுதிகள் எல்லாம் வெளியே தெரிகிறது, அது மட்டும் இனிமே நடக்கக்கூடாதுன்னு துஆ செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துஆ செய்தார்கள், ரப்பே, இவளுக்கு இனிமேல் இந்த மாதிரியான வலிப்பு ஏற்படுகிற போது அவளுடைய ஆடையை விலகாமல் நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று துஆ செய்தார்கள். அது ஒப்புக்கொள்ளப்பட்டது. அந்த பெண்மணியை பார்க்கிற சஹாபாக்கள் எல்லாம் அறிமுகப்படுத்துகிற போது இப்படித்தான் அறிமுகப்படுத்துவார்களாம். உங்களுக்கு சொர்க்கத்துக்கு போற ஒரு பெண்மணியை பார்க்கணுமா, ஒரு பிள்ளையை பார்க்கணுமா, இதோ இந்த சஹாபி பெண்மணியை பாருங்கன்னு சொல்லி அவர்களுடைய வயதான காலகட்டத்தில் சஹாபாக்கள் அந்த பெண்மணியை குறித்து தாபியீன்களுக்கு அறிமுகப்படுத்துவார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். பெருமானாருடைய காலத்திற்கு பிறகு சஹாபாக்களுடைய காலத்தில் பெருமானாரை பார்க்காத தாபியீன்கள் எல்லாம் உருவாகிவிட்ட காலத்தில் அந்த பெண்மணியை குறித்து சஹாபாக்கள் பேசிய வார்த்தை, சொர்க்கத்துக்கு போற பிள்ளையை பார்க்கணும்னா இந்த பிள்ளையை பாருங்க. இந்த புள்ள ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இப்படிலாம் பேசுச்சு, ரசூலுல்லாஹ் நீ உனக்கு ஏற்பட்ட நோய்க்கு நீ சபர் செஞ்சுக்கிட்டா சொர்க்கத்தை தரேன்னு வாக்களிச்சாங்க. அந்த பெண் சொர்க்கத்தை கபூல் செய்து கொண்டாள் என்று அந்த பெண்மணியை பற்றி அறிமுகப்படுத்துகிற இடத்தில் சஹாபாக்களும் நமக்கு சொல்ல வருகிற செய்தி, நமக்கு ஏற்படுகிற சோதனைகளை பொருத்தத்தோடு இன்முகத்தோடு அதை நாம் எதிர்கொண்டோம், கபூல் செய்து கொண்டோம், பொறுத்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் அதற்கு பெரிசாக சுவனத்தை தருகிறான். ஒரு முஃமின் சோதனைகளை சந்திக்கிற போது என்ன மனோநிலையில் அவன் சந்திக்கிறான் என்பதை அல்லாஹ் உற்று நோக்குகிறான். புலம்புறானான்னு பார்க்கிறான். நம்மில் எத்தனை பேர் இன்றைக்கு சோதனைகளை எப்படியெல்லாம் எதிர்கொள்ளுகிறோம். சில நேரங்களில் நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் என்ன பாவம் செஞ்சேன், அல்லாஹ் இப்படி போட்டு சோதிக்கிறான் என்ன, சாதாரணமாக அந்த வார்த்தையை நாம் உச்சரித்து விடுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு முஸ்லீம் நண்பர், நம்ம பகுதியில் வாழக்கூடியவர், ஒரு முறை அவருக்கு ஏற்பட்ட ஒரு சோதனையினுடைய தருணத்தில் அவர் வந்து பேசின வார்த்தை தெரியாமல் பேசிவிட்டார், புரிந்து கொண்டார். நான் ஒரு படிப்பினைக்காக வேண்டி சொல்லுகிறேன், நான் அல்லாஹ் மேல ரொம்ப கோபத்தில் இருக்கேன்னு சொன்னார். நான் அல்லாஹ் மேல ரொம்ப கோபத்தில் இருக்கிறேன். அவருக்கு ஏற்பட்ட அந்த சோதனையை தாங்க முடியாமல், அவருக்கு மிக நெருக்கமான நபர்களுக்கு ஏற்பட்ட அந்த மௌத்தை அவரால் தாங்கிக் கொள்ள முடியாமல், நான் கடும் கோபத்தில் இருக்கேன் அல்லாஹ் மேல, ஒரு வாரமா நான் தொழுக வரலேன்னு சொன்னார். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அல்லாஹ் சோதனைகளை சந்திக்கிற போது என்ன மனோநிலையில் சந்திக்கிறீர்கள் என்பதை அல்லாஹ் உற்று நோக்குகிறான். புலம்பிக்கிட்டே சோதனையை சந்திச்சோம்னா அதுக்கு பேர் சபுரு கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இன்னம சபுரு இந்த சதமத்தில் ஊலா. பொறுமைன்னா என்ன தெரியுமா? ஒரு சோதனை ஏற்படுகிற போது அல்லாஹ் கொடுத்தான், அல்ஹம்துலில்லாஹ், ரப்பே எனக்கு இந்த சோதனையை விட்டு பாதுகாப்பு கொடுன்னு நாம துஆ செய்யணும், துஆ செய்யணும். அல்லாஹ் எனக்கு நீ என்னன்னாலும் கொடு, நான் தாங்கிக்கிறேன்னு பேசக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை கண்டித்தார்கள். ஒரு சஹாபி அப்படி துஆ செய்யாதீங்கன்னு கண்டிச்சாங்க. அல்லாஹ்விடத்தில் எந்த நேரத்திலேயும் ஆஃபியத்தை, ஆரோக்கியத்தை, அமைதியான சலாமத்தான வாழ்க்கையை கேளுங்கள். நீ பாவியா இருக்கலாம், நீ பாவம் செஞ்சிருக்கலாம், நான் செஞ்ச பாவத்துக்கு இங்கேயே தண்டனை கொடுத்துரு, ஆகிரத்தில் என்னை மன்னிச்சிருன்னு கூட கேட்காதீங்க. இங்கேயும் ஆஃபியத்தை கேளுங்கள், ஆகிரத்திலையும் ஆஃபியத்தை கேளுங்கள். ஒரு சஹாபியை கண்டித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே கேட்கக்கூடாது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபர்னா என்ன? உனக்கு சோதனை ஏற்படுகிற முதல் கட்டத்தில், உன்னை சந்திக்கிற முதல் தருணத்திலேயே நீ சபரை கையாண்டு விட வேண்டும், பொறுமையை கையாண்டு விட வேண்டும். ரொம்ப நேரம் புலம்பிட்டு சரி அல்லாஹ்வுக்காக பொறுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா அது சோதனையாக ஆகாது. அதற்கு ரப்பிடத்திலே கூலி இல்லை.
அல்லாஹ்விடத்திலே கூலிக்கான சோதனை என்பது அது உன்னை தொடுகிற முதல் தருணத்திலேயே நீ ரப்பை பொருந்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை பொருந்திக் கொள்ள வேண்டும். சோதனை இல்லாமல் நாம் எந்த காலத்திலேயும் உயர்ந்த தரஜாக்களையும் சொர்க்கத்தையும் நாம் அடைந்து கொள்ள முடியாது என்பதற்கான விஷயங்கள் இவை. கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதனால் தான் ஒரு அடியானுக்கு ஏற்படுகிற எந்த சோதனையாக இருக்கட்டும், மன் ரப்புக்காக வேண்டி அதை பொறுத்து கொள்ள வேண்டும். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. நாம் உங்களை வறுமையை வச்சு சோதிப்போம், எதிரிகளுடைய பயத்தை வைத்து சோதிப்போம். இன்றைக்கு இந்தியாவில் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய சூழல் நமக்கு தெரியும். புலம்புறோம், ஒவ்வொரு நாளும் புலம்புறோம், என்ன வாழ்க்கை இது, இந்த நாட்டிற்காக வேண்டி நாம் செய்த தியாகங்கள் எவ்வளவு, எல்லாத்தையும் ஒண்ணும் இல்லாமல் ஆக்கிய வரலாறுகளை திரித்து ஒரு முஸ்லீமாய் வெளிப்படையிலே நடமாட முடியாத ஒரு சமூகமாக இன்றைக்கு நம்மை ஆக்கி இருக்கிறார்களே என்று நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த புலம்பலுக்கும் ரப்பிடத்திலே நமக்கு கூலி உண்டு, சபர் செய்து கொண்டால் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஏற்படுகிற மன சஞ்சலங்கள், கவலைகள், அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதன் மூலம் நம்முடைய பாவங்களை மன்னித்துக் கொண்டிருக்கிறான். ஒரு 800 வருஷம் முகலாயர்களுடைய ஆட்சியை ரப்பு தந்த ரப்பு தான் இன்னைக்கு நம்மை சோதித்துக் கொண்டிருக்கிறான். ஒத்தில்கலையாம் நுதாவிலுஹா பைனன்னாஸ், யாருக்கும் எதையும் நாம நிரந்தரமாக்கி வைக்க மாட்டோம்னு சொல்லுது குர்ஆன். சந்தோஷமா நிரந்தரம் அல்ல, துக்கமா நிரந்தரம் அல்ல. இன்றைக்கு நீங்கள் ஆழ்ந்தீர்கள் என்று சொன்னால் நாளைக்கு உங்களை வேறு ஒருவன் ஆண்டு கொண்டிருப்பான். பிறகு மீண்டும் அப்படி ஒரு காலத்தை நாம் உங்களுக்கு தருவோம். இந்த நாட்டை எல்லோரும் ஆண்டிருக்கிறார்கள், முஸ்லீம்கள் ஆண்டிருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் ஆண்டிருக்கிறார்கள், இன்றைக்கு மாற்று மதத்தவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் வத்தில்கல் ஐயாம் நுதாவிலுஹா பைனன்னாஸ், நாம சோதனைகளை மாற்றி மாற்றி கொடுத்து கொண்டே இருப்போம், நாட்களை மாற்றிக்கொண்டே இருப்போம். வபஷ்ஷிரி சாபிரீன், உங்களுக்கு ஏற்படுகிற எல்லா சிரமங்களிலேயும் நீங்கள் பொறுமையாளர்களாக இருந்தால் நாகிமி அவர்களுக்கு சோபனம் சொல்லுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த சோதனையாக இருக்கட்டும், குடும்பத்தில் திடீர்னு ஒரு மவுத்து, குடும்பமே நிலைகுலைந்து நிற்கிறது, அந்த நேரத்திலேயும் நாம் சபர் செய்து கொண்டால், ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலாவை சில வானவர்கள் சந்திக்கிறார்கள். ஒரு முஃமினுடைய குழந்தையினுடைய உயிரை எடுத்துக்கொண்டு வாங்கி கொண்டு அல்லாஹ்வை போய் சந்திக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா அந்த வானவரிடத்தில் கேட்கிறான், என்னுடைய அடியானுடைய அவன் உயிராக நினைக்கக்கூடிய அவனுடைய ஈர கொலையில நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, அதனுடைய உயிரை எடுத்துட்டு வந்துட்டீங்க, அவனுடைய பாசமிக்க குழந்தையினுடைய உயிரை நீங்கள் வாங்கி கொண்டு வந்து விட்டீர்களே, என் அடியானை எந்த நிலையில் விட்டு விட்டு வந்தீர்கள்? என் அடியான் என்ன சொல்றான், அவனுடைய மனோநிலை என்ன? ரப்பே, அவன் ஒன்றும் சொல்லலை, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் எல்லாரும் அல்லாஹ்க்கு தான் சொந்தம், மறுபடியும் நாம் அல்லாஹ்ட்ட தான் போகணுங்கிற வார்த்தையை உச்சரிச்சான உடனே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான், என்னுடைய அடியானுக்காக வேண்டி சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டுங்கள். அந்த மாளிகைக்கு பைத்துல் ஹம்த், புகழின் வீடு என்று அதற்கு நீங்கள் பெயர் வருவீங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு முஃமினுக்கு ஏற்படுகிற ஒரு இக்கட்டான சிரமமான, பொறுத்து கொள்ள முடியாத, எதிர்கொள்ள முடியாத ஒரு சிரமத்தை அல்லாஹ் தந்துவிட்டு அதற்கான கூலியை மாணவரிடத்திலே இப்படி சொல்லுகிறான் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, நமக்கு ஏற்படுகிற எந்த ஒரு சோதனைகளையும் மஹப்பத்தோடு இன்முகத்தோடு நாம் அதை எதிர்கொள்ள வேண்டும். அதுதான் நம்மை சொர்க்கம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நாம் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு இல்லையா? ஒருத்தன் நினைக்கிறான், இந்த கடன் மட்டும் தீந்துருச்சுன்னா நான் சந்தோஷமாயிருவேன். ஆனா இவனுக்கு தேவையான பணத்தை போல் பல்லாயிரம் கோடி வைத்திருக்கக்கூடியவர்களுக்கும் சிரமங்கள் இருக்கத்தான் செய்கிறது. ஏதோ ஒரு மன சஞ்சலம், ஒரு பணக்காரனுக்கும் சிரமம் இருக்குது, ஏழைகளுக்கும் சிரமம் இருக்கிறது. ஆலிமாக இருக்கட்டும், ஆலிம் இல்லாதவர்களாக இருக்கட்டும், பிச்சைக்காரனாக இருக்கட்டும், எல்லோருக்கும் ஏதோ ஒரு சிரமங்கள், கஷ்டங்கள், சோதனைகள். இவன் நல்லா இருக்கிறான் அப்படின்னு இல்லை. சில பேர்த்துக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு நிம்மதியாக ஆசைப்பட்டதை ஒரு வாய் சாப்பிட முடியாத நிலைமையில அல்லாஹ் வச்சிருக்கிறான். சில பேருக்கு ஆரோக்கியத்தை நல்லா கொடுத்துருக்கிறான், ஆனால் தினமும் பழங்கஞ்சி சாப்பிடக்கூடிய சூழல் அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். யாருக்கும் அல்லாஹ் எதையும் முழுமையாக கொடுத்து விடுவதில்லை. ஏதோ ஒரு சிக்கலை, ஏதோ ஒரு சங்கடத்தை அல்லாஹ் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் வைத்திருக்கிறான். அது முஃமின்களுக்கு ஒரு சொர்க்கத்திற்கான வழியாக, முஃமின்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அல்லாஹ் அதை ஆக்குகிறான் என்பதை நாம் புரிந்து கொண்டு அதை எதிர்கொள்ளுகிற போது ரப்பிடத்திலே நம்மை உயர்ந்த அந்தஸ்தில் கொண்டு போய் அது நிறுத்தும். எனவே சோதனைகள் இல்லாமல் நாம் சொர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியாது. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மக்காவில். கடுமையான கஷ்டம். பெருமானாரை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களுக்கு கடுமையான அடி. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு காபாவிலே ஒரு போர்வையை மடித்து தலையணையாக வைத்து உறங்கிக் கொண்டிருந்த பெருமானாரிடத்திலே வந்து சலாம் சொல்லிவிட்டு, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, துஆ செய்யுங்க அல்லாட்ட, எவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க, எவ்வளவு சஞ்சலப்படுத்துறாங்க, வாழ விட மாட்டேங்கிறாங்க என்றெல்லாம் பெருமானாரிடத்தில் பேசிய போது முகம் சிவந்த, கண்கள் சிவந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், ஹுபைபே, ஹுபைபே, ரப்பினுடைய ரஹ்மத்தை, ரப்பினுடைய சொர்க்கத்தை எளிதாக அடைந்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டீர்களா? உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகம் ஒரு குழி தோண்டப்பட்டு அதில் நிறுத்தப்பட்டு அவர்களுடைய தலை ரம்பத்தை கொண்டு இரண்டாக பிளக்கப்பட்டது, அறுக்கப்பட்டது. அதற்கு பின்னால் தான் அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தந்தான். உடல்கள் இரண்டு கூறாக பிளக்கப்பட்டது, அதற்கு பின்னால் தான் அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தந்தான். சோதனைகளை கடக்காமல் சொர்க்கத்தை அடைந்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா?
ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் சோதனைகளை பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும் என்றார்கள். அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பமே கடுமையான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டது. இரண்டு ஒட்டகங்களை இருபுறமாக ஓடவிட்டு உடலை இரண்டாக பிளந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடந்து செல்லுகிற பொழுதெல்லாம் பெருமானார் சொல்லுவார்கள், உங்க தியாகத்துக்கு சொர்க்கம்தான் கூலி, கவலைப்படாதீங்கன்னு சொல்லுவாங்க. அவர்கள் உயிரோடு இருக்கும்போது சொல்லுவார்கள், யாசிருடைய குடும்பமே நீங்க படுற ஒவ்வொரு சிரமத்துக்கும் சொர்க்கம் இருக்குது, காத்திருங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, இந்த உம்மத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஏற்படுகிற ஒவ்வொரு சஞ்சலங்களும் அது அரசாங்கத்தின் மூலமாக இருக்கட்டும், அல்லது தனிநபருடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுகிற பல்வேறு விதமான சோதனைகளாக இருக்கட்டும், எதையும் இன்முகத்தோடு அல்லாஹ் நமக்கு விதித்தது என்பதை நாம் புரிந்து கொண்டு அதை பொறுத்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக இதற்கு பின்னால் ஒரு வெளிச்சமான ஒரு வாழ்க்கையை, ஒரு சிறந்த ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கிறான். ரப்பு சுப்ஹானஹு தஆலா புரிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா.